Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான சிக்கன் கறி. ஒரு simple and easy chicken curry recipe இது. பட் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்த முறை சிக்கன் வாங்கும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியும் ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். இது சாதத்தோடு சாப்பிட்றக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃபனோட சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்குங்க. நல்ல சுட சுட சோறு போட்டு இந்த சிக்கன் கறி விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த Chicken gravy இட்லி, தோசை, சப்பாத்தி, ரோட்டியோட சாப்பிட்றக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி ரொம்ப சிம்பிள். ஈவன் புதுசாக சமைக்க பழகிறவங்களும் பேச்சுலர்ஸும் இந்த சிக்கன் கறி ரெசிபியை ஜம்முன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்குறேங்க. போனோடு இருக்கிற பீசஸ் தான் எடுத்துருக்கிறேன். கறிக்கட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு, கழுவி எடுத்து வச்சாச்சு. So chicken ready. அடுத்தது நம்ம சிக்கன் கறி தாளிச்சிட்டு மற்ற என்னென்ன பொருட்கள்னு பார்த்துடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஸ்பைசஸ் சேர்த்துருவோம். 2 துண்டு பட்டை, ஒரு 3-4 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனைஸ், அரை டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். இந்த ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இந்த கிரேவிக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவோம். அப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிரேவியும் நம்மளுக்கு கொஞ்சம் நிறையா கிடைக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கட்டும். ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாவை ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துருவோம். கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு விட்டுருவோம். இந்த வெங்காயத்தோட இந்த பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். ஸோ கொஞ்சம் நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருவோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருவோம்.
ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஃப்ளேவர் போனதுக்கப்புறம் இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்து விட்டுறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, நல்ல காரமான மிளகாய் பொடி இங்கே சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நல்லா நரைச்சி அளந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கூடவே ஒரு ஃபுல் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, இது கூட ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது கலருக்கு வேண்டி. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு நல்லா வதக்கி விடும்போது அந்த மசாலா பொடியோட ரா ஃப்ளேவர்லாம் போய் நல்லா கமகமன்னு வாசனை இருக்கும். கிரேவியோட கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதாவது நல்லா கிரேவி தாளித்து அந்த திக்காக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா அழகான அந்த ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற அந்த 1 கிலோ சிக்கன் பீசஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோங்க. சிக்கன் பீசஸ் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். கம்ப்ளீட்டாக நல்ல மசாலாவோட கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா அகைன் நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம உப்பு சேர்த்துன்னு வதக்கி விடும்போது சிக்கன் தண்ணி விட்டு நல்லா குயிக்காக வதங்கி வந்துடும். ஸோ உப்பு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டுருவோம். ஸ்டவ் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மூடி போட்டு விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தண்ணி விட்டு வதங்கி வந்துடும். பாருங்க, இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். சிக்கன் நல்லா வதங்கி இருக்கு, தண்ணி விட்டு வந்திருக்கு. அதாவது நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை, அப்படியே தான் கலந்து விட்டு மூடி வச்சோம். சிக்கன்லேருந்து இவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு. இன்னும் கூட தண்ணி விட்டு வரும். அகைன் இன்னொரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ தக்காளி சேர்த்துருவாங்க. தக்காளியை நம்ம பொடியாக நறுக்கியும் சேர்க்கலாம், இந்த மாதிரி அரைச்சும் சேர்க்கலாம். நான் ஓரளவுக்கு அரைச்சி சேர்த்துட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து விட்டு அகைன் நல்லா கலந்து விட்டுருவோம். இங்கே தக்காளி நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்குறோம். ஸோ தக்காளி நல்லா பச்சை வாசனை போக்குற வரைக்கும் வதங்கி வரணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் இந்த கடாய்க்கான மூடியை போட்டு விட்டு ஒரு 6-7 நிமிஷம் விட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டும். அகைன் இன்னொரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இன்னும் கூட தண்ணி விட்டு வந்திருக்கு. நல்லா வதங்கி இருக்கு. நல்லா அந்த கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கு. நம்ம இந்த பக்குவத்திலேயே வதக்கி சுண்ட வச்சு எடுத்தால் நல்ல ஒரு சுக்கா வறுவல் பக்குவத்துக்கு சிக்கன் ரெடி ஆயிரும். பட் நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே சுடு தண்ணி 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
சுடுதண்ணி சேர்த்து விட்டு நல்லா அகைன் ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட்டு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். அகைன் இந்த கடாய்க்கு மூடியை போட்டு விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம முந்திரி பேஸ்ட்டு ரெடி பண்ணிப்போம். இங்கே ஒரு 8 to 10 முந்திரி பருப்பை சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த முந்திரி பருப்பை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு விட்டு அந்த ஊற வச்ச தண்ணியே சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். நல்லா திக்காக க்ரீமியாக முந்திரி பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இதை கொதிச்சிட்ருக்கிற கிரேவியில் சேர்த்துருவோம். இந்த முந்திரி பேஸ்ட்டு சேர்க்கிறதால கிரேவி கொஞ்சம் திக்காகும், டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்து இறக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டுனா, இந்த முந்திரி பருப்பு அரைச்சி சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னுமே கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியோடெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் Chicken gravy மாதிரி இருக்கும். நல்ல திக் அண்ட் க்ரீமியாக ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி பேஸ்ட்டுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா சேர்த்துக்கலாங்க. அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முந்திரி சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அது உங்கள் விருப்பம். இப்போ நல்லா முந்திரி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. குழம்புக்கு நல்லா கம கமன்னு ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Chicken curry ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஒரு simple easy recipe. But step by ஸ்டெப்பாக இந்த சின்ன சின்ன டிப்ஸோடு இந்த Chicken curry செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல கமகமன்னு வாசனையோட கலர்ஃபுல்லாக கிரேவி நல்லா திக் அண்ட் க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கும் நல்லா சூட்டாகும், இட்லி தோசை சப்பாத்தி ரொட்டியோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி தான். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சிக்கன் கறியை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.